பெற்றோரிடம் காரியங்களை மறைக்கும் பிள்ளைகளை பற்றி, அதன் விளைவுகளை பற்றியும் பாதிப்பை பற்றியும் அவர்களுடைய ஆத்துமாவை பற்றியும் குடும்ப காரியங்களையும் சபையையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த பாடத்திலே தேவனுடைய காரியம் என்று வருகிற போது தேவனுடைய ஞானிகள் பிதாவுக்கு கீழ்ப்படிய கடமைப்பட்டிருந்தார்களா, ஏரோது ராஜாவுக்கு கீழ்ப்படிய கடமைப்பட்டவர்களா என்பதை தெரிந்து கொண்டோம். அவர்கள் யாருக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்றால் தேவனுக்கு. நமக்கு எப்பொழுதும் இவ்விதமான சோதனை தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். பணம் கிடைக்கலாம், பொருள் கிடைக்கலாம், உலகத்தின் புகழ்ச்சியும் கிடைக்கலாம். ஆனால் நாம் யாருக்கு கீழ்ப்படிய போகிறோம், யாருக்கு காரியங்களை மறைத்து யாரை ஏமாற்றப் போகிறோம் என்பதை பொறுத்து அமையும். பிறகு அதனுடைய விளைவு நாம் சந்திக்க நேரிடும். தேவனுடைய ஞானிகள் மத்தேயு 2:12 யாருக்கு கீழ்ப்படிந்தார்கள்? எது ஞானமான செயல், எது நீதியான செயல், எது அநீதியான செயல்? அவர்களுக்கு முன்வைக்கப்பட்ட சோதனையில் வெற்றி பெற்றார்களா, நம்மாலும் வெற்றி பெற முடியுமா என்பதை நாம் பார்த்தோம். 2ஆம் அதிகாரம் 16-18 ஏரோதுவுக்கு ஞானிகள் செவி கொடுத்திருந்தால் என்ன கிடைத்திருக்கும்? பிலேயாம் பாலாக்கிற்கு செவி கொடுப்பதினால் வெள்ளியும் பொண்ணும் கிடைக்குமா? யூதாஸ் பிரதான ஆசாரியருக்கு செவி கொடுக்கிறதுனால் பணம் கிடைத்ததா? அதே போன்ற யார் ஒருவரெல்லாம் பொருளாசையாக இருக்கிறார்களோ அவர்கள் காரியங்களை மறைத்து தேவனுக்கு செவி கொடுப்பதை விட பணத்திற்கும் மற்ற புகழ்ச்சிக்கும் செவி கொடுக்கிற மக்களை நாம் பார்க்கிறோம். சாஸ்திரிகள் ஏரோதுக்கு செவி கொடுக்காமல் தேவனுக்கு செவி கொடுத்ததனால் என்ன நடந்தது? உபத்திரவம். 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். தேவனால் தடுக்க முடியாது என்ற அர்த்தமா? அல்ல. தேவனுடைய நோக்கம் அதன் மூலமாக அவர் நிறைவேற்ற தீர்மானித்தார். அப்போஸ்தலனாகிய பவுலை கொலை செய்ய தீர்மானித்த போது இந்த சற்பனையான யோசனையை பவுலின் சகோதரியாகிய குமாரன் கேள்விப்பட்டு அமைதியாயிருந்தானா? ஆபத்து என்பதை உணர்ந்த அவன் சேனாபதிக்கு அறிவித்தாரா? கொரிந்து மக்கள் குலவையால் வீட்டாரால் அறிவிக்கப்பட்டார்களா? யோசேப்பு தன் தகப்பனுக்கு சகோதரருடைய துன்மார்க்கத்தை சொன்னானா? இது நீதியா அநீதியா?
அப்படி அறிவிப்பதனால் பாவத்திலிருந்து மீட்க முடியுமா? நிச்சயமாக. சேனாபதிக்கு அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 22-32 வரைக்கும் அறிவித்ததினால், தேசாதிபதிக்கு அறிவித்ததினால் ஆபத்திலிருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் காப்பாற்றப்பட்டாரா? அறிவிக்காமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கலாம்? 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 9-12 தாவீது தன் பிதாவிற்கு காரியத்தை மறைத்தது என்ன பாதிப்பை ஏற்படுத்தினது? தேவனுடைய கோபம் அவர் மேல் இருந்தது. பட்டயம் அவர் வீட்டிற்கு வந்தது. சூரியனுக்கு முன்பாக அவருடைய மனைவியை எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தார். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 13-19 தாமாக முன்வந்து சொல்லாமல் தேவனே உணர்த்தி வைக்கும் வரை காத்திருந்தது. பின்பு பாவத்தை அறிக்கையிட்டாலும் தேவன் என்ன செய்வதாக சொன்னார்? சாகாதபடி நீங்க செய்தாலும் வியாதிப்பட்டு அந்த பிள்ளை கேவலமாயிருந்தது. பிறகு அதை அடித்து சாகடித்தார், செத்து போயிற்று. இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நம்முடைய பிதாவாகிய தேவனிடம் நம் காரியங்களை மறைப்பதினால் நமக்கு லாபமா நஷ்டமா? மறைக்க முதலாவது முடியுமா? நாம் அப்படி நினைவு கொள்வது சரியான காரியமாய் இருக்குமா? ஏன் அவ்வாறு சரியான காரியமாய் இருக்காது? அதே போல பூமிக்குரிய பெற்றோரிடத்தில், நீதியான பெற்றோரிடத்தில் காரியங்களை மறைப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கும். நம்முடைய தவறுகளை மறைக்கிற பொழுது அது தெரியாமல் இருக்கும் என்று நாம் நினைக்கலாமா? நாம் சிறிது நேரமாக யோனா தன்னுடைய பிதாவிடம் காரியங்களை மறைத்து வேறொரு இடத்திற்கு செல்ல தீர்மானித்ததினால் அதனுடைய விளைவு என்ன, அவருக்கு அது என்ன பாதிப்பை ஏற்படுத்தினது, உடன் பயணித்தவர்களுக்கு என்ன பாதிப்பை அது ஏற்படுத்தினது, அது அவரை மட்டும் பாதித்ததா, அவரோடு உடன் பயணித்தவர்களையும் பாதித்ததா, இல்லை தேவனுடைய செயல் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களுடைய தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான். யோனா 1ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம்.
சரி, அவ்வாறு ஏறின பொழுது யோனா 1ஆம் அதிகாரம் 3-5 யோனா அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்சீசுக்கு ஓடிப்போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினான். தேவனுக்கு அவருடைய காரியங்களை மறைக்க முடிந்ததா? இப்பொழுது 4ஆம் வசனத்திலே கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலில் கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்கதாக பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. 5ஆம் வசனத்திலே இது யோனாவை மட்டும் பாதித்ததா? கப்பற்காரர் பயந்தார்களாம். அது மாத்திரமல்ல, அவர்கள் பாரத்தை லேசாக்கும்படி சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனா அயர்ந்த நித்திரையாயிருந்தார். கேள்வியானது, யோனா காரியங்களை தேவனுக்கு மறைக்க யோசித்தது அது அவரை மட்டுமா? உடன் பயணித்தவர்கள் அவருடைய பொருள்கள் உடைமைகள் எல்லாம் சேதமாகிறதா? யோனா 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன் என்றான். சரி, அவரே தேவனிடத்திலே காரியங்களை மறைத்ததை அவர் உணர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த சமுத்திர கொந்தளிப்பு யாரால் நடந்தது என்று யோனா உணர்ந்து கொண்டாரா? ஆமாம். அவர் தேவனிடம் காரியத்தை மறைக்க நினைத்த செய்த இந்த செய்கை அவரை மட்டும் பாதித்ததா? இல்லை. உடன் பயணிப்பவர்களையும் பாதிப்புக்குள்ளாக்கினதா? ஆமாம். பயம் நிறைந்ததா? திகில் நிறைந்ததா? பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டதா? யோனா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனமும் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலையும் தேவனுடைய செய்கையினுடைய அந்த செய்கையினுடைய பல்வேறு நோக்கம் நன்மைக்கு எதுவானதா, யோனாவை அழிப்பதற்கு எதுவானதா? தேவன் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய வல்லமையுள்ள தேவன். 17வது வசனம், யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றில் யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான். 2ஆம் அதிகார 10ஆம் வசனம், கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. அப்படியானால் யோனாவுக்கு இதில் என்ன தீங்கு இருந்தது? மறைத்ததினாலே இது நம்ம தற்செயலாக நடக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம், நினைக்கிறோம். ஆனால் தேவன் இதிலிருந்து அநேக பாடங்களை புதிய ஏற்பாட்டிலும் யோனாவுக்கும் நமக்கும் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இது ஏதாவது தற்செயலாக நடக்கிறதா, தேவனுடைய திட்டத்தில் சரியாய் நடந்து கொண்டிருக்கிறதா? தேவனுடைய தீர்மானத்தில் சரியாக தேவன் கொண்டு செல்கிறார். இது காட்சியானது யோனா தேவனுக்கு காரியத்தை மறைத்தது போன்றும் அது சமுத்திரத்திலே போடப்படுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது தேவனுடைய செயலிலே அவருடைய திட்டத்திலே சரியாக நடக்கிறது என்பதை நாம் காணும்போது நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இவ்வாறு நடக்கிற பொழுது நாம் நினைக்கிறோம் ஏதோ தற்செயலாக நடந்தது என்று சொல்லி. நிச்சயமாக அப்படி இருக்க வாய்ப்பில்லை. அந்த திட்டமானது தேவனால் தீர்மானிக்கப்படுகிறது. நாம் செய்கிற அந்த செயல் மூலமாக தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். சரி, யோனாவின் இந்த நிலையானது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தினதா, அல்லது இதற்கெல்லாம் காப்பாற்ற வல்லமையுள்ள தேவன்தான் என்பதை உணர்ந்து கொண்டிருந்தாரா? யோனா 3ஆம் அதிகாரம் 2-9. யோனாவின் நிலை, இந்த சூழ்நிலை என்ன செய்ய வைத்தது? இரண்டாம் வசனம், என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். பாருங்க, நமக்கு நெருக்கம் வரும் பொழுது நாம தேவனை தூஷிப்பதற்கு பதிலாக அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். கூப்பிடும் பொழுது கர்த்தர் உத்தரவு கொடுத்தாரா? எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். மூன்றாம் வசனம், சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர். நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என்மேல் புரண்டது. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடி தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். இது ஒரு சிறந்த உணர்ந்து கொள்ளுதலாக இருக்கிறதா? மனிதனுடைய இருதயம் உணர்ந்து கொள்ளும், சில நேரங்களிலே எரிச்சல் மூட்டும், சில நேரங்களிலே கோபப்படும். நாம் யோனாவின் இந்த காட்சியிலே அநேக காரியங்களை பார்க்க முடிகிறது. இருதயமானது மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாயிருக்கிறது.
இந்த காரியங்கள் மறைத்து இந்த நிலைக்கு ஆளான இந்த யோனா இப்பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். இன்னமும் ஆலயத்தை நோக்குவேன் என்கிறார். ஐந்தாம் வசனத்திலே, தண்ணீர்கள் பிராணபரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது, பர்வதங்களின் அடிவாரங்களில் பரியந்தம் இறங்கினேன், பூமியின் தாழ்பாள்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. பொய்யான மாயையை பற்றிக் கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். இந்த செய்கையானது நம்முடைய கேள்வி, தேவனுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு காரியத்தை மறைத்த யோனா தன்னால் மறைக்க முடிந்ததா? ஒரு காரியம் மறைக்க முடியவில்லை. அது யோனாவை மட்டும் பாதித்ததா, உடன் பயணிப்பவர்களையும் பாதித்ததா? உடன் பயணிப்பவர்களையும். நீங்களும் நானும் நம்முடைய பெற்றோருக்கு காரியங்களை மறைக்கிற பொழுது அது உங்களை மட்டும் பாதிக்குமா, உங்கள் உடன் பிறந்தவர்களையும் உங்கள் பெற்றோரையும் பாதிக்குமா? நீங்கள் கூடி வருகிற சபையாரையும் அது பாதிக்க செய்யுமா? நாம் அதெல்லாம் முன்னமே பார்த்திருக்கிறோம். இன்னும் சில காரியங்களை கூடுதலாக பார்க்க போகிறோம். பிரியமான அன்பான தேவனுடைய வாலிப பிள்ளைகளே, காரியங்களை நாம் கருத்தோடு உணர்ந்து கொண்டு தேவனுக்கு நம்முடைய காரியங்களை மறைத்து விடலாம் என்று நாம் எண்ணக்கூடாது. அப்படி எண்ணும்போது நாம் பாவம் செய்கிறோம், நாம் தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகிறோம், மற்றவர்களை பொல்லாப்பு செய்ய தூண்டுவிக்கிறோம். அதிலிருந்து நாம் தப்பிவிடவும் முடியாது என்பதை உணராமல் இருக்கிறோம். இத்தனை காரியங்கள் தேவன் தம்முடைய திட்டங்களை சரியாய் நிறைவேற்றிக்கும் முடித்து விடுகிறார். ஆகவே யோனா தன்னுடைய காரியங்களிலே அவர் கடலில் தூக்கி தேவனால் உள்ளே அனுப்பின பொழுது யோனா உணர்ந்து கொண்டது போல நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு விரோதமாய் இருக்கிறதை விட காரியங்கள் தெரிந்துவிட்டதே என்று யோசிப்பதை காட்டிலும் தேவனிடத்தில் நாம் கெஞ்சும் போதும் கேட்கும் போதும் அவர் நம்மை விடுவித்து நம்மை காப்பாற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த விஷயத்தில் நாம் மிகுந்த கவனமாயிருந்து யார் எனக்கு காரியங்களை நடப்பித்தார்களோ அவரிடத்திலே நாம் சேர்வது, சரண்டராவது மேன்மையாய் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்வோமாக. அதன் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆனாலும் நம்முடைய இருதயம் மோசமானது. நம்முடைய இருதயத்தை ரூபிக்க அவரால் கூடும். ஆகையினால் நாம் தொடர்ந்து தேவனுக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாகவும் காரியத்தை மறைக்காத பிள்ளைகளாகவும் தம்முடைய பாவங்களை முன்வந்து அறிக்கையிடுகிற பிள்ளைகளாகவும் தங்களுடைய நீதியிலே தைரியமான பிள்ளைகளாகவும் தேவனுக்கு முன்பாக செயல்படுவோம். அது நம்மையும் ஆசீர்வதிக்கும், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் நம்மை பின்பற்ற வைக்கும். சபையாய் கூடுகிற உங்களை பார்க்கிற பிள்ளைகளும் உங்களை பின்பற்ற ஒரு நல்ல மாதிரியாக நீங்கள் செயல்படுவீர்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இதெல்லாம் கருத்தோடு கவனித்து தேவனுடைய செய்கையை உணர்ந்தவர்களாக, காரியத்தை மறைக்காதவர்களாக நாம் செயல்படுவோம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கண்களுக்கு முன்பாக எது ஒன்றும் மறைவாய் இருப்பதில்லை. எங்களுடைய இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் நீர் அறிந்தவராய் இருக்கிறீர். உமக்கு முன்பாக நாங்கள் மறைத்து விடலாம் என்று எங்களுடைய யோசித்த யோசனைகளை மன்னிப்பீராக. நீர் உம்முடைய திட்டங்களை அதன் மூலமாக நேர்த்தியாய் செயல்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையையும் உம்முடைய ஆச்சரியமான செய்கைகளையும் அறிந்து கொள்ள எங்களை உணர்வுள்ளவனாக்கும். பிதாவே, எங்களுடைய குடும்பத்திலே நாங்கள் பெற்றோரிடத்திலே காரியங்களை மறைக்கிற பொழுது பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆகவே எங்களுடைய காரியங்களை நாங்கள் மனம் திறந்து எங்களுடைய நீதியில் தைரியம் உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உமது பிள்ளைகள் சத்தியத்தை கருத்தோடு உணர்ந்து கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பு தேவ பிள்ளைகளே.